இந்த 31 நாட்களும் மிக அழகாக ராமாயண சொற்பொழிவு இங்கே நிகழ்த்தி எல்லாருக்கும் ராமன் அருள் கிடைக்க செய்த இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இப்பொழுது கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்துக்கு நம்முடைய இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் திரு நம்முடைய விவேகானந்த கல்விக் கழகத்தின் இணைச் செயலாளர் திரு ராமமூர்த்தி ஐயா ஒரு 3 ஆசிரியர்களுக்கு கௌரவிப்பார்கள். வரிசை கிரமமாக நான் பெயர் படிப்பேன். அவங்க வந்து அந்த கௌரவத்தை ஏற்றுக்கொள்ளும்படி இன்றைக்கு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய பள்ளியின் துணை முதல்வர் DM Manjula அவர்கள். இதை பரிசாக அவர்கள் அளிப்பார்கள். அடுத்ததாக நம்முடைய ஒரு மூத்த ஆசிரியர் திருமதி AN Vijayalakshmi அவர்கள். அடுத்ததாக ஆசிரியர் பி பத்மா அவர்கள். அடுத்ததாக நன்றி ஜி. அடுத்ததாக நம்முடைய ஆலோசகரும் ஆலயத்தின் ஆலோசகரும் கொடையாளருமான திரு பிரகாஷ் ஜி ஒரு 3 பேருக்கு கௌரவிப்பார்கள். திருமதி எல் வீரலட்சுமி அவர்கள். அடுத்ததாக மாஸ்டர் சாய்ராம் பிரசாத் அவர்கள். இவர் வந்து இப்போ 12th படிக்கிறாரு. வருஷா வருஷம் அவரே விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு நம்முடைய ராமாயண சொற்பொழிவு நிகழ்த்துகிறார். அந்த ராமாயணத்தை மிக அழகாக ரொம்ப தத்ரூபமாக ஒரு பாடி லாங்குவேஜ் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த உணர்வுபூர்வமாக அந்த சொற்பொழிவுகள் ஆட்டினார். அந்த ரெக்கார்டெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது, ரெக்கார்ட் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்ததாக திருமதி பி ஆனந்தி அவர்கள்.
பரிசளித்த நம்முடைய ஆலோசகருக்கு நன்றி. அடுத்ததாக நம்முடைய ஆலோசகரும் கொடையாளருமான திரு பி சிதம்பரம் ஜி அவர்கள், திருமதி ஆசிரியர் திருமதி கே லில்லி அவர்கள், லில்லி அவர்கள். அடுத்ததாக திருமதி பி வெண்ணிலா அவர்கள், ஆசிரியர் வெண்ணிலா அவர்கள். அடுத்ததாக ஆசிரியர் திருமதி ஜே ஜெயா அவர்கள். நன்றி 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 ஜி. இதுவரையிலும் பரிசளித்த நம்முடைய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம்முடைய ஆலயத்தின் சேர்மன் திரு சுகதேவ்ஜி அவர்கள் அவருடைய துணைவியாருடன் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமதி சாரி செல்வி தேவி அவர்கள். அடுத்ததாக திருமதி டி சரஸ்வதி அவர்கள். திருமதி ஜி சுமதி அவர்கள், மூத்த ஆசிரியர் தமிழாசிரியர் சுமதி அவர்கள். திருமதி பிரிய கங்கா அவர்கள் அடுத்ததாக ஆசிரியர் வரலையா? அந்த திருமதி பிரியகங்கா அவர்களுக்காக அவர்கள் சார்பாக யாராவது பெற்றுக் கொள்ளலாம். நன்றி நன்றி அவர்கள். அடுத்ததாக நம்முடைய ஆலயத்தின் தலைவர் செந்தில்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பரிசளித்து கௌரவிப்பதற்காக. திருமதி மஞ்சுளா அவர்கள், ஆசிரியர் மஞ்சுளா அவர்கள், அவங்களுடைய துணைவியாரையும் மேடைக்கு அழைக்கிறோம் கௌரவிப்பதற்காக. திருமதி எஸ் சித்ரா அவர்கள், சித்ரா அவங்க சார்பாக அவருடைய மகன் திரு சாய்ராம் பிரசாத், மாஸ்டர் சாய்ராம் பிரசாத் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். திருமதி பி கே ராதா அவர்கள், பி கே ராதா அவர்கள், பி கே ராதா சார்பாக யாராவது வாங்கிக்கலாம்.
திருமதி சத்யபிரியா அவர்கள். திருமதி சத்யபிரியா அவர்களுக்கு நம்முடைய திருமதி செந்தில்குமார் அவர்கள். அடுத்ததாக நம்முடைய ஆலயத்தின் செயலாளர் திரு செந்தில்ராம் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் அழைக்கிறோம். ஆசிரியர் கௌரவம் பெறக்கூடிய ஆசிரியர் திருமதி கலைச்செல்வி. திருமதி எல் நந்தினி அவர்கள். திருமதி ஜி முத்து அபிராமி. நந்தினி அவர்கள். திருமதி முத்து அபிராமி அவர்கள். அவருடைய திருமதி MS Rejimol, ஆசிரியர் திருமதி ரெஜிமோல் அவர்கள். ஆசிரியர் திரு ஹேமமாலினி அவர்கள். நம்முடைய ஆலயத்தின் ட்ரஸ்டி திரு ஜெயக்குமார் அவர்களை ஜெயக்குமார் அவருடைய தம்பதி சமதராக வரும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திருமதி நளினி ஜெயக்குமார் அவர்களும் மேடைக்கு வந்து ஆசிரியரை கௌரவிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கே ரமா, ஆசிரியர் திருமதி கே ரமா அவர்கள். ஆசிரியர் திருமதி கே ரமா அவர்கள். ஆசிரியர் நந்தினி வந்திருக்காங்க, வந்து வந்து கௌரவத்தை வாங்கிக்கோங்க. ஆசிரியர் எஸ் தேவிகா அவர்கள். எஸ் தேவிகா. தேவிகா வந்து வாங்கிட்டாங்க. தேவிகா.
அடுத்ததாக நம்முடைய குருசாமி ராஜசுவாமி அவர்களை அழைக்கிறோம் மேடைக்கு. கிஃப்ட் கொடுப்பதற்காக அமுதாம் அவர்களை அழைக்கிறோம். நம்முடைய ஆலயத்தின் எஸ்பி நிவேதிதா அவர்கள், ஆசிரியர் எஸ்பி நிவேதிதா. அடுத்ததாக கே ஜானகி அவர்கள், ஆசிரியர் கே ஜானகி அவர்கள். நம்முடைய ஆலயத்தின் ட்ரஸ்டி திரு ஏழுமலை அவர்கள். அடுத்ததாக பிபி நம்முடைய இன்று சொற்பொழிவு நிகழ்த்திய மிக அருமையாக ராமாயணத்தை இன்று நிறைவு பட்டாபிஷேக சொற்பொழிவு நிகழ்த்திய தமிழாசிரியர், மூத்த தமிழாசிரியர் திருமதி பிபி ஜெயந்தி அவர்கள். நம்முடைய ஆலயத்தின் ட்ரஸ்டி எம் மணிகண்டன் அவர்களை பரிசு அளிக்கும் அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய ஜிஆர்டி விவேகானந்தா பள்ளியின் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய ஆசிரியர் திருமதி சாய்லட்சுமி அவர்கள். அவர்கள் வந்து இப்போ கோஆர்டினேட்டராக இருக்காங்க. அவங்கள வந்து மேடைக்கு வந்து அவங்களை கௌரவிக்கும்படி நம்முடைய ஆலயத்தின் திரு வித்யாசாகர் அவர்களை அழைக்கிறோம். கணக்காளர் திரு வித்யாசாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
குடும்பத்தார் வந்திருந்தா நம்முடைய மேடைக்கு அழைக்கிறோம். ஆலயத்துடைய நிர்வாகி திரு மணிவேல் அவருடைய குடும்பத்தார், உங்க அப்பா இருக்காங்க. மணிவேல் அவருடைய தந்தையார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மிக அருமையாக இந்த ராமாயண சொற்பொழிவுக்கு நல்ல தினசரி சாண்டிங், அதாவது ராமநாமம் சொல்றதுக்கு, அதே போல நம்முடைய ராமநாமத்தை பலத்த குரலில் சொல்லி எல்லாரையும் உற்சாகப்படுத்திய திரு அவங்க அமுதாம்மா. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு முக்கிய காரணம். இந்த நம்ம ராமாயண வேள்விக்கு இந்த ஆரணியம்மா அமுதாம்மா முன்னாடி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அவங்க வீட்டில் தான் நடந்துச்சு. ஆமாம், அதுக்கு பிறகுதான் நம்ம ஐயப்பன் கோயில் நிர்வாகம் வந்து அதுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருந்து அதை நடத்திட்டு இருக்குது. அதனால் அந்த அமுதாம்மா அவர்களை கௌரவிக்கும் போது நம்முடைய மணிவேல், நம்முடைய ஆலயத்தின் ட்ரஸ்டி மணிவேல் அவருடைய தந்தையாரை அன்பு அழைக்கிறோம். அதுபோல் நம்ம இந்த ஆலயத்தின் மேனேஜர் ஹரிக்குமார் அவர்களை மேனேஜர் ஹரிக்குமார் அவர்களை கௌரவத்தை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஆலயத்தின் ட்ரஸ்டி முன்னாள் தலைவர் ஏழுமலை அவர்களை கௌரவிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய மகள், அதாவது தினசரி வீடியோ எடுத்து அதை அழகாக எடிட் பண்ணி நம்முடைய 30 நாள் 31 நாள் நிகழ்ச்சியும் அழகாக பயில் போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுடைய மகள் ரவீனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்முடைய ஆலயத்தை பராமரிப்பு செய்து வரும் அம்மா அவர்களை, அவங்க பேர் தெரியல, சுந்தரி, அம்மா சுந்தரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, அவங்க நம்ம கோயிலுக்கு நன்கொடையும் கொடுக்குறாங்க, பிரசாதம் பண்றதுக்கெல்லாம் நன்கொடையும் கொடுக்குறாங்க.
கிஃப்ட் கொடுங்கம்மா, கிஃப்ட் கொடுங்க.
அந்த அளவுக்கு நம்ம கோயில் எல்லாம் ஒன்றி வேலை செய்யறது மட்டும் இல்லை, நல்ல ஒரு கொடையாளராகவும் இருக்காங்க. அவங்கள நம்முடைய ஆலயத்தின் சார்பாக நிர்வாகி திரு ராஜன் சுவாமி குருசாமி அவர்களை கௌரவிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அது பெரிய விஷயம், மனசு இருக்குது, நன்கொடை கொடுக்கறது மனசு இருக்குது, பிரசாதம் பண்றதுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதே போல இந்த ஆலயத்தில் 31 நாளும் இந்த ராமாயண சொற்பொழிவு நடத்துறதுக்கு கூட இருந்து இதெல்லாம் எழுதி போர்டுல எல்லாம் கரெக்டாக டிஸ்பிளே பண்ணி எழுதி போட்டு நல்ல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே கிடையாது. அவர் எழுதும்போது எழுத்து அழகாக இருக்கும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்காது. அந்த தகவல் சாகர் சுவாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கௌரவிப்பதற்காக. அவருடைய நம்முடைய ட்ரஸ்டி மணிகண்டன் அவர்கள், மணிகண்டன் அவர்கள் வித்யாசாகர் சுவாமிகளை கௌரவிப்பார்கள். அந்த அன்னதானம் வழங்கிய அன்பர்களுக்கு அவர்களை கௌரவிக்கும்படி நிர்வாகம் ஆசைப்படுறாங்க. அந்த அன்னதானத்தில் முதலாக எம் ராஜன் இந்திராணி குடும்பத்தினர், எம் ராஜன் சுவாமி இந்திராணி குடும்பத்தினர் அவர்களை மேடையில் வந்து கௌரவத்தை ஏற்றுக்கொள்ளும் திரு சொக்கலிங்கம் குடும்பத்தினர், திரு சொக்கலிங்கம் குடும்பத்தினர் அவர்களை அடுத்ததாக ரவீந்திரன் பிரேமா குடும்பத்தினர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்முடைய ஆலயத்தில் பிரசாதம் நன்கொடை வழங்கிய திரு ரவீந்திரன் திருமதி பிரேமா குடும்பத்தினர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திரு ரவீந்திரன் திருமதி பிரேமா குடும்பத்தினர். திரு சொக்கலிங்கம் குடும்பத்தினர் தம்பதி சமேதராக அழைக்கிறோம் அன்புடன்.
அடுத்ததாக இந்த பட்டாபிஷேகம் வேண்டி அலங்காரம், அதாவது இன்னைக்கு வந்து நிறைவு நாளாக, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி கூட, இந்த நல்ல நாளில் கிருஷ்ண ஜெயந்தி சனிக்கிழமை இந்த நம்முடைய ராமாயண பட்டாபிஷேகம் கிருத்திகை இந்த அனைத்தும் சேர்ந்து வந்த ஒரு நல்ல நல்ல நாள். இந்த நாளில் இந்த அலங்காரம் பண்ணுறதுக்காக சிலரிடம் நம்முடைய சின்ன சின்ன தொகை நன்கொடையாக கேட்டிருந்தோம். அவங்க வந்து சின்ன சின்ன தொகை நம்ம அலங்காரத்துக்காக கொடுத்தாங்க. அவங்க பேர் மட்டும் படிக்கிறேன். திரு சுகதேவ் அவர்கள், திரு நாகராஜ் அவர்கள், திருமதி கஜலட்சுமி அவர்கள், அக்ஷயா ராமன் அவர்கள், ரவி குடும்பத்தினர், அமுதா அம்மா அவர்கள், கமலா முருகன் அவர்கள், உமா மகேஸ்வரி அவர்கள், வித்யாசாகர்ஜி அவர்கள், கமலா அம்மா அவர்கள், அம்பிகா அவர்கள், விஜி நரேந்திரன் அவர்கள். அந்த அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய ஆலயத்தின் சார்பாகவும் டிரஸ்டின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயப்பா, இன்றைய பட்டாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த ஜிஆர்டி பள்ளி எல்லாருக்கும் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம ஆலயத்தில் வந்து சின்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரிய நிகழ்ச்சியாக இருந்தாலுமே நம்ம ஜிஆர்டி ஃபேமிலி இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடக்காது. அதே மாதிரி இன்னமும் வருஷம் வருஷம் சிறப்பாக அவங்களுக்காண்டி இந்த 6 மணிலேருந்து 8 மணி வரையும் இந்த ராமாயணத்துக்காண்டி அர்ப்பணித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாமியே சரணமையப்பா.
அதே போல் இந்த ராமாயண சொற்பொழிவுக்கு தினசரி தினசரி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்களெல்லாம் அவங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அடுத்த வருஷம் இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அதிகமான ஆட்கள் ஒரு சொற்பொழிவுன்னா ஒரு 50 பேராக இருந்து கேட்குற மாதிரி நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். நாங்களும் முயற்சி பண்ணுறோம். அந்த நீங்கள் தான் ஒவ்வொரு வீடுகளில் அதனுடைய சிறப்புகளை சொல்லி வர வைக்கணும். இந்த நிகழ்வு வந்து வருஷா வருஷம் மிக இன்னும் மேலும் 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 நன்றாக நடக்கும்படி நம்முடைய ராமன் ஸ்ரீராமன்ட்டையும் குருவாயூரப்பன் ஐயப்பன் எல்லார்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்கிறோம். அதுபோல் இங்கு தீபாராதனை நிறைவடைந்ததும் சாமி கும்பிட்டுட்டு சன்னதி நம்முடைய சர்வதாசா சன்னதியில் தீபாராதனை இருக்கும். தீபாராதனை முடிஞ்சு அன்னதானம் நம்முடைய கோயிலில் வந்து அன்னதானம், இன்னைக்கு சனிக்கிழமை அன்னதானம், இந்த ராமாயணத்தை ஒட்டி அன்னதானம் இருக்குது. அனைவரும் அன்னதானத்தில் பங்கு பெற்று சிறப்பிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் வாங்கும்போது கொஞ்சம் வரிசையாக ஃபாலோ பண்ணணும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒவ்வொருத்தரோட வந்து சிறப்பித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமையாக கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு பிரசாதம் கொடுக்க கொஞ்சம் எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ ராமனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீ அமுத கணபதி. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராயணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராயணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராயணே. ராம ராமாய ராம பக்தாய ராமச்சந்திராய சேவசே ரகுநாதாய சீதாய பதியே நமோ நமக. ராம ராமாய ராம பக்தாய ராமச்சந்திராய சேவசே ரகுநாதாய சீதாய பதியே நமோ நமக. ராம ராமாய சேவசே ரகுநாதாய நாதாய சீதாய பதியே நமக. ஸ்ரீராமனுக்கு, ஸ்ரீ ராம சீதா தேவிக்கு, தசரத ராமனுக்கு, அயோத்தி ராமனுக்கு, கோசல ராமனுக்கு, சீதாராமனுக்கு, கல்யாண ராமனுக்கு, ஸ்ரீ ராம ஜெய.